இன்றைக்கி நமக்கு ஆர்டர் கொடுத்தவங்க வந்து இன்ஃபினிட்டி லவ்வர் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க கொடுத்த ஆர்டர் அப்படி infinity name pendant, infinity ring அப்படின்னு பண்ண சொல்லியிருந்தாங்க. பட் திடீர்னு என்ன நினச்சாங்கன்னு தெரியல, இன்ஃபினிட்டி ரிங் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நேம் பெண்டன்ட்டுக்கு வந்து வேறு மாதிரியான ஒரு டிசைன் வந்து பண்ண சொல்லிட்டாங்க. ஓகே, கஸ்டமர் சொல்கிறத கேட்டு பண்ணுறது தான் நாம் இருக்கோம். இப்போ அவங்க சொன்னதுக்கெலாம் ஏற்ற மாதிரி மாடிஃபை பண்ணி கடைசியில் அவுட்புட் வந்து எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு அவங்களோட நேம் பெண்டன்ட்டு, அவங்க பேர் வந்து அனுஷியா. அதில் அனுன்னு போட்டு பின்னாடி வந்து ஹார்ட் பீட் வர்ற மாதிரி ரெடி பண்ண சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன மாதிரி சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு இன்ஃபினிட்டி ரிங்லேயே வந்து sky blue and white crystal use பண்ணி நல்லா அழகான ரிங் மாதிரி ரெடி பண்ணியாச்சு. கடைசியாக அவங்களுக்கான காம்ப்ளிமெண்ட்ரி கிஃப்ட் கொடுக்கணும்ல, அதுக்காக எப்படி ரெடி பண்ணியிருக்கேன்னா, ஏங்கிற லெட்டரை சுற்றி இன்ஃபினிட்டி வர்ற மாதிரியான ரிங் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஓகே, இவங்களுக்கான ஆர்டர் வந்து சூப்பராக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நீங்களும் ஆர்டர் பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் மறக்காமல் வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.